Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்கள், இதே மலை நம்ம ஊரில் இருக்கிற குட்டி மலை. குட்டி மலை அப்படின்னு சொல்கிறத விட மூலிகை மலைன்னே சொல்லலாம். அனைத்து வகையான மூலிகைகளும் இந்த மலையில் இருக்குங்க. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம், எந்த மூலிகை பார்க்க போகிறோம் அப்படின்னா கருவேப்பிலை. நம்ம வந்து இந்த மலையோட அடிவாரத்தில் தான் நம்மளோட தோட்டம் இருக்குது. நம்ம போயிட்டு இப்போ கருவேப்பிலை பறித்து கருவேப்பிலையில் எவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு நம்ம கருவேப்பிலை பொடி செய்யலாம். வாங்க போயிட்டு நம்ம கருவேப்பிலை ஒடிச்சிட்டு வருவோம். நம்மளோட கிணறு, நம்ம தோட்டத்தோட கிணறு பாருங்க. வாங்க இப்போ நம்ம கிணத்து பக்கத்தில் கருவேப்பிலை மரம் இருக்குது. அங்கே போயிட்டு நம்ம கருவேப்பிலையை பறிச்சுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கருவேப்பிலையை ஒடிச்சிட்டோம். இது வந்து நாட்டு கருவேப்பிலை நம்ம தோட்டத்தில் இருக்குது. இந்த நாட்டு கருவேப்பிலவே அதிகப்படியான மருத்துவ குணங்கள் வந்து நிறைய இருக்குங்க. வாங்க போயிட்டு நம்ம இந்த கருவேப்பிலையோட மருத்துவ குணங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். பாருங்க, இப்போ நம்ம கருவேப்பிலையை பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கோம். இப்போ உருவி இதில் போட்டுக்கலாம் அந்த பாத்திரத்தில். இப்போ பாருங்க, நம்ம கருவேப்பிலையை வந்து குழம்புக்கு எல்லா மசாலா பொருட்கள் எல்லாமே அரைக்கும் போதும் நம்ம கருவேப்பிலை போட்டு அரைப்போம். அப்புறம் வந்து எல்லா குழம்புகளுக்கும் நம்ம கருவேப்பிலையை வாசனைக்காக மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுறோம், அதெல்லாம் கிடையாதுங்க. இது வந்து செரிமானத்துக்கு அதிக அளவில் பயன்படுது. நம்ம சாப்பிட்ற உணவு செரிமானம் ஆகிறதுக்கு அதிகமாக பயன்படுறதுனால தான் முன்னோர்கள் வந்து இந்த கருவேப்பிலையை சமையலுக்கு தாளிக்கிறதுக்கு பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. இது வாசனையாகவும் இருக்கும், அதே சமயத்தில் மருத்துவ குணங்கள் இந்த கருவேப்பிலை அதிகமாக இருக்குங்க. இதயத்தை வந்து இது பாதுகாக்குதுங்க. இதயத்தில் இருக்கிற ரத்தத்தை சுத்தப்படுத்தி இதய அடைப்பு வராமையும் பாதுகாக்குது. அதே மாதிரி கொழுப்பு, ரத்தத்தில் இருக்கிற கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கிறதுக்கு அதிக அளவில் இந்த கருவேப்பிலை வந்து பயன்படுது. இந்த கருவேப்பிலையை வந்து சின்ன வயசுலேருந்தே நம்ம உணவில் குழந்தைங்களுக்கு பவுட்ரு பண்ணி இந்த மாதிரி இட்லி தோசை சாப்பாட்டுக்கெலாம் வந்து இந்த கருவேப்பிலை பொடியை வந்து நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி கொடுத்துட்டே வந்தோம்னா அவங்களுக்கு சர்க்கரை வியாதி வராது. அப்புறம் முடி நல்லா வளரும், முடி கொட்டாது. இலை நரை வந்து சின்ன வயசுலேருந்தே வரும்ல, அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கும் இந்த கருவேப்பிலை வந்து அதிக அளவில் நம்ம சாப்பிடும்போது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. அப்புறம் முடி வந்து கொட்டவே கொட்டாது. இந்த கருவேப்பிலை பவுடரை சாப்பிடும்போது நல்லா இருக்கும், முடி உதிராது, முடி வந்து நல்லா அடர்த்தியாக வள வளரும். நரை முடி வந்து சுத்தமாகவே வராமல் போயிடும். வாங்க நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
ஆ.
இப்போ பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சுட்டோம். இப்போ நம்ம கடாயை அடுப்பில் வச்சுக்கலாங்க. கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ உளுந்து இந்த அளவு போட்டு நம்ம வறுத்துக்கலாம். உளுந்து வந்து கூடுதலாக போட்டுக்கலாம், நம்ம குறையாவும் போட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. டேஸ்ட் வந்து நம்ம உளுந்து போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும், அதனால தான் நம்ம உளுந்து போடுறது. பாருங்கள், இந்த அளவு உரு உளுந்தை வறுத்துக்கலாம், எடுத்துக்குவோம். இப்போ பாருங்கள், துவரம்பருப்பு நம்ம உளுந்து எடுத்த அதே அளவு துவரம்பருப்பும் எடுத்திருக்கோம், அதையும் வறுத்துக்குவோம். பாருங்கள், துவரம்பருப்பு இந்த அளவு வறுத்தா போதும், நம்ம இப்போ எடுத்துக்கலாம். பாருங்கள், அதே அளவு மல்லியும் நம்ம எடுத்திருக்கோம், மல்லியும் வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு வறுத்தா போதுங்க, நம்ம இப்போ எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கடலப்பருப்பும் நம்ம அதே அளவு உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ கடலப்பருப்பை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மிளகு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு நம்ம வறுத்துக்கலாம். இந்த அளவு மிளகு மிளகு போட்டுக்கோங்க. இப்போ மிளகை நம்ம எடுத்துக்குவோம். பாருங்கள், நம்ம எள்ளும் அதே அளவு உள்ளே சேர்த்து, உளுந்து மல்லி இதெல்லாம் சேர்த்துருந்தோம்ல, அதே அளவு எள்ளையும் சேர்த்து அப்படி வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி படப்படன்னு வெடிச்ச உடனே நம்ம எள்ளை எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து மிளகா வத்தல் போட்டு வறுத்துக்குவோம்.
இப்போ மிளகா வத்தலையை நம்ம எடுத்துக்கலாம்.
அப்படியே போடுங்க.
பாருங்கள், இந்த அளவு நம்ம கடுகு உள்ளே சேர்த்துக்கலாம். கடுகு போட்டு நம்ம இந்த பொடி கருவேப்பிலை பொடியை அரைக்கும் போது நம்ம சாப்பாட்டில் போட்டு சாப்பிடும்போது அந்த வாசனை வந்து சூப்பராக இருக்கும். இப்போ கடுகு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கருவேப்பிலை பொடி செய்யும்போது பச்சை கருவேப்பிலை தாங்க யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை காய வைக்க தேவையில்லை. அப்பயே பறித்து அதை வந்து நல்லா அலசிட்டு தண்ணி இல்லாமல் வச்சுட்டு அதுக்கப்புறமா உருவி எண்ணெய் ஊற்றி அந்த கருவேப்பிலை பச்சையாகவே போட்டு வதக்கிட்டு காஞ்ச இலைகளை விட இந்த பச்சை இலையை போட்டு நம்ம பவுட்ரு செய்யும்போது டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை இந்த பவுட்ரு செஞ்சுக்கோங்க. நம்ம ஒரு மாதத்துக்கு அளவாக இப்போ எவ்வளோ பவுட்ரு நம்ம இந்த செய்கிறோமோ அது ஒரு மாதத்துக்கு வரும். உடல் எடை குறையணும் அப்படின்னா இந்த பவுட்ரை வந்து நீங்கள் அடிக்கடி சேர்த்துட்டே வந்தீங்கன்னா உடல் எடை வந்து நல்லா குறைஞ்சிரும். தேவையில்லாத ஊழ சதைகளும் குறைஞ்சிரும், தொப்பையும் குறைஞ்சிருங்க. ரொம்ப நல்லது. இதில் அதிகப்படியான இரும்பு சத்து இருக்கிறதுனால ரொம்ப ரத்த சோகை வராமையும் தடுக்கப்படுது. பாருங்க, இந்த அளவு நம்ம அப்படியே எண்ணெயை லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு இந்த அளவு லைட்டாக தீயை வந்து சிம்லேயே வச்சுட்டு நீங்கள் வதக்கிக்கோங்க. நான் வந்து இந்த அனல்லையே வதக்குறேன் பாருங்கள். இந்த கங்கு இருக்கும்ல, அடுப்பு கங்கு, அதுலேயே வதக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி வதக்கினோடனே இது வந்து கொஞ்ச நேரம் காய வச்சிட்டோம்னா இது வந்து அப்படியே மொறு மொறுன்னு ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ எடுத்து இப்போ எடுத்து கொட்டிக்கலாம். நம்ம கொட்டிட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சுக்குவோம். இப்போ இது இது எல்லாத்தையும் இதுக்குள்ளேயே அப்படியே போட்டு ஆற வச்சுக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவு மஞ்சத்தூள் வந்து உள்ளே சேர்த்துக்குவோம். இந்த அளவு பெருங்காயத்தூள் உள்ளே சேர்த்துக்கலாம். உப்பு பாருங்கள், இந்த அளவு உப்பு உள்ளே சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போயிட்டு நம்ம இதை அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாமே வறுத்து அரைச்சிட்டோம். இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இப்போ போயிட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துக்கலாம். வாங்க போவோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி அழகாக சூப்பராக இந்த பவுட்ரு ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். கருவேப்பிலை பவுட்ரு வாசனை சூப்பராக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது கூட சின்ன ஜீரகம் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி சின்ன ஜீரகம் போடலை, நான் எப்பயும் போட்டு தான் அரைப்பேன். இந்த தடவை போடாமல் அரைச்சிருக்கேன். இது சூப்பராக இருக்குது. இந்த பவுட்ரு வந்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க வேணால் சாப்பாட்டில் போட்டு நம்ம சாப்பிடுவோம். பாருங்கள் எவ்வளோ பவுட்ரு வந்திருக்குன்னு பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இலையை அறுத்துக்குவோம். சின்ன இலையை அறுத்துக்கலாம். வாங்க போயிட்டு சாப்பிடுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இட்லி வச்சு அந்த கருவேப்பிலையோட பொடி நம்ம போட்டு வச்சுருக்கோம். இந்த பொடியில் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சாப்பாடு, தோசை, சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழம்பு வைக்க முடியாத டயத்தில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். செம சூப்பராக இருக்குங்க. தொட்டு சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்கள், இப்படி தொட்டு சாப்பிட்டு பார்ப்போம். அருமையாக இருக்குங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இந்த கருவேப்பிலையோட வாசனை ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி பொடி செஞ்சு குழந்தைங்களுக்கும் நீங்களும் சாப்பிடுங்க. ரொம்ப நல்லது உடம்புக்கு. நம்ம சேனலில் வர்ற இந்த மூலிகை பற்றின சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றொரு அருமையான ஒரு மூலிகையில் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye.